சிறப்பு. நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நேர்கள் எல்லாத்துக்குமேங்க இந்த குப்பை மேனி சோப்பை பத்தி தான் அதிக தகவல்கள் கேட்கறாங்க. அதே மாரி நேரடியாகவும் சரி, நேரடி தொடர்புலையும் சரி, நம்மள வாட்ஸ்அப்லையும் சரி, ஆன்லைன்லையும் சரி, எல்லாமே கேட்கறது இந்த குப்பை மேனியை பத்தி நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளுடைய குப்பை போன்ற மேனிக்கு அதிகமாக பயன்படுத்துவது எதுன்னு கேட்டீங்கன்னா குப்பை மேனி இலை தாங்க. அதை வந்து சித்த மருத்துவத்தில் பாருங்க, இன்டேக்குக்கு நிறைய பயன்படுத்துறாங்க. ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. சளிக்கு, வயிற்று வயிற்றுல வந்து புழு இருக்குது பார்த்தீங்கன்னா, நாடா புழுக்கள்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி புழுக்களுக்கு இதுக்கு எல்லாமே இன்னும் வந்து கிராமங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் குழந்தைகளுக்கு கொடுக்கறதா ஒரு பழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. நம்ம அதை வந்து இன்னைக்கு காலங்கள் மாற மாற கிடைக்காத போயிடுச்சுங்க, அரிதாக போயிடுச்சு. நம்ம அதை பத்தி தான் மக்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். குப்பை மேனிக்கு பாருங்க என்னென்ன பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிமஞ்சரி, அண்டகம், பூனை வணங்கி, அனந்தம், சரிங்களா, கொளிப்பூண்டு, இது போல பேர்லாம் உண்டுங்க. வில்லேஜில் கேட்டீங்கன்னா இவ்வளோ பேர் இருக்குதுங்க நம்ம குப்பை மேனிக்கு. ஓகே, அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? குப்பை மேனியில நீங்க வந்து நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி பவுடர்னு கிடைக்குங்க. அந்த குப்பை மேனி பவுடரை வந்து நீங்க அதோட கொஞ்சோண்டு மஞ்சள், சரிங்களா, கொஞ்சோண்டு உப்பு ரெண்டு போட்டு அரைச்சி ஏதாவது தோல் சம்பந்தமா எந்த டிசீஸ் இருந்ததுனாலும் சரிங்க, முதல்ல அதை போட்டு ஒரு பத்து மாரி போடலாங்க, சரிங்களா? அந்த மாரி பத்து மாரி போட்டீங்கன்னா அது ஆறக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. சரிங்க, வேற என்ன பண்ணலாம்? நீங்க குப்பை மேனி இலை கிடைச்சதுனாலும் சரி, இல்லை குப்பை மேனி பவுடர் கிடைச்சதுனாலும் சரி, ஒரு பங்கு குப்பை மேனி பவுடரு, மூணு பங்கு எண்ணெய், சரிங்களா, போட்டு இளம் சூடு, அப்படி இல்லாட்டி சூரிய ஒளியில வச்சுட்டு இது போல எண்ணெய்களா பயன்படுத்தி நம்ம ஸ்கின்னுக்கு பயன்படுத்தலாம். சரி, பவுடர் தான் முன்னாடி சொன்னீங்களா, ஏங்க இப்போ ஆயில்ல சொல்றீங்க? அந்த பவுடர் பயன்படுத்தினாங்க நமக்கு முப்பது சதவிகிதம் ரிசல்ட் கிடைக்குங்க. அதே இந்த எண்ணெயை பயன்படுத்தினாங்க ஒரு அறுபது பர்சன்ட் கிடைக்கும், சரிங்களா? இந்த எண்ணெயை வந்து எப்படி பண்ணணுங்கிறத நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம், அது போல செய்யுங்க. சூரிய புடம் போடுன்னு சொல்லுவோம், சரிங்களா? அதுமாரி போட்டுக்கலாங்க. சரிங்க, அதை விட வேற என்ன இருக்குது? அதுக்கு பாருங்க, பயோ என்சைம்னு சொல்லுவாங்க, காடின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த காடிங்கிறது நம்ம வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறோம், அந்த வீடியோவை நீங்க பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து இப்ப என்சைம்னு சொல்றோம். அந்த என்சைமு ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை, மூணு பங்கு குப்பைமேனி இலை, பத்து பங்கு தண்ணி, ஒரு பங்கு வெற்றிடம், ஒரு கண்டெய்னர்ல போட்டு நல்லா ஃபர்மெண்டேஷன் பண்ணதுக்கு பிறகு அதை வந்து என்சைம்னு சொல்றாங்க. என்சைம்ங்கிறத காடி, சரிங்களா? சித்த மருத்துவத்துல காடிம்பாங்க. அதை பயன்படுத்துறோம் அப்படின்னா நமக்கு தொண்ணூறு சதவிகிதம் ரிசல்ட் கிடைக்குங்க, சரிங்களா? அடடா, இன்னொன்று முக்கியமான விட்டு போச்சுங்க. என்னன்னு பாக்குறீங்களா? இதுல சோப்பும் செய்யலாங்க.
நாங்கள் சோப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த சோப்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறது நாங்கள் வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம், சரிங்களா? அது போல் நீங்கள் பவுடர்லையும் செய்யலாம், ஆயில்லையும் செய்யலாம், என்சைம்லையும் செய்யலாம். சரிங்க, உங்களால் செய்ய முடியல அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேணாங்க. கீழே வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு நம்பரில் குப்பை மேனி சோப்பு வேண்டும்னு சொல்லி நீங்கள் பதிவிட்டீங்கன்னா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம கொடுக்க இருக்கிறோங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.